ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. என் அன்பு குழந்தையே, உனது பிரச்சனைகளை உடனடியாக தீர்த்து வைக்க சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. என்னுடைய பல நாள் மௌனத்தை உடைத்து பல உண்மைகளை உனக்கு நான் கூறப்போகின்றேன். உன் கண்ணில் ஏற்பட்ட கண்ணீரை கண்டுதான் நான் இப்பொழுது கலங்கி நின்று அனைத்து உண்மைகளையும் உனக்கு எடுத்துரைக்கப் போகின்றேன். உன் கண்ணீரில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்து அனுபவித்த அந்த நேரத்தை நினைத்து என் மனம் தாங்காமல் நானும் துடித்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எப்படி எந்த அளவிற்கு பாதித்தது என்று நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தையும் பார்க்கும் பொழுது நான் கண் கலங்கி நிற்கின்றேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. நீ அத்தனையையும் சமாளித்து நடை போட்டாலும் உன் மனதில் இருக்கும் குமுறலை வெளியே மற்றவர்கள் உணராத வண்ணம் நீ நடக்கின்றாய். கர்மவினை என் குழந்தையை கலங்க வைக்கும் பொழுது நானும் உன்னுடன் தான் வலியை அனுபவிக்கின்றேன் தங்கமே. உன் சந்தோஷத்திலும் துக்கத்திலும் உன்னுடன் நான் இருப்பேன். உன் வலியை நான் மாற்றுவேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். உன் கண்ணீர் கவலை எல்லாமே முடிய போகின்றது தங்கமே. கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கின்றது. பந்தய கோட்டை எட்டும் தருவாயில் அது உன்னை சோதித்து பார்க்கும். உன் பலம் என்ன, நம்பிக்கை உனக்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதையெல்லாம் சோதித்து பார்க்கும். அந்த கட்டத்தில் தான் நீ இப்பொழுது இருக்கின்றாய். உனது வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ அழாதே தங்கமே, உனக்கான அனைத்தும் தயாராக உள்ளது. அது மற்ற விஷயங்கள் போல நிலையற்றவை அல்ல. உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் பொக்கிஷம் அது. உன்னுடன் எப்பொழுதும் உன் அப்பா நான் இருப்பேன். நீ ஏங்கிய விஷயங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறும். உனக்கு வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். நீ காலத்தை புரிந்து, மனிதர்களை புரிந்து, நேரத்தை செலவழிக்காமல் உன் இலக்கை நோக்கி நீ சென்று கொண்டே இரு தங்கமே. உனது கடமைகளை நீ சரிவர செய்தால் உனக்கான வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வரும்.
உன்னை சுற்றி பல போலி மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நினைத்து நீ கவலை கொள்ளாதே தங்கமே. அவர்கள் யார் என்பதை தக்க சமயத்தில் உனக்கு நான் உணர வைப்பேன். உனக்கான உண்மையை நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் அவ்வப்போது எடுத்துரைத்து கொண்டே இருப்பேன். சூசகமாக சொல்லிக்கூட எனக்கு பழக்கமே இல்லை. தருகிறேன் என்பதால் தான் காக்க வைத்திருக்கின்றேன். இல்லையென்றால் உன்னை கேட்கவே வைத்திருக்க மாட்டேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நீ வேண்டியது வேண்டியபடியே உனக்கு கிடைக்கும். அதுவரை நீ சற்று பொறுமையாக இருக்கத்தான் வேண்டும். உனக்கான நேரம் நிச்சயம் வரும். துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியத்தான் போகின்றது என்ற உண்மையை மட்டும் நீ புரிந்து செயல்படு தங்கமே. இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நானே இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு தங்கமே. நல்லதே நடக்கும். என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கை நீ நினைத்தபடி சிறப்பாக அமையவில்லை என்றாலும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ ஒரு பொழுதும் தொலைத்து விடாதே. எப்போது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். இன்று எனது இந்த வார்த்தைகளை கேட்கும் பாக்கியம் உனக்கு கிடைத்திருந்தால் இதை முழுமையாக கேட்டுவிட்டு நாளை காலை என்னை காண என் ஆலயத்திற்கு வா. உன் மனம் விரும்பும் ஒரு பொக்கிஷத்தை உனக்காக நான் என் கையில் வைத்துக் கொண்டு காத்திருப்பேன். எப்பொழுதும் வாழ்வில் போராடி போராடி நம்பிக்கையையும் பொறுமையையும் இழந்துவிட்டேன் என கூறிக்கொண்டே இருக்கின்றாய். என் குழந்தையே, உன் மூச்சை நீ இழந்து விட்டாயா? இல்லையல்லவா? உயிர் வாழ மூச்சு எவ்வளவு முக்கியமோ அதை போலத்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையும் பொறுமையும் வேண்டும். இழந்துவிட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் நீ வாழ்நாளில் பெறப்போகும் பொக்கிஷம் அடங்கியுள்ளது. ஆம் குழந்தையே, ஒவ்வொரு முறை நீ இழக்கும் பொழுதும் அதைவிட பல மடங்கு மேலான ஒன்றை நோக்கி அடியெடுத்து வைக்கின்றாய். நீ இழந்த எல்லாவற்றிற்கும் சேர்த்து நீ கனவிலும் எதிர்பாராத பொக்கிஷமான வாழ்வை அடையப் போகின்றாய். நீ பட்ட வலிகள், உனது மன அழுத்தம், நீ பட்ட அவமானங்கள் என்று அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. யார் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், அவருடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும். எதையும் பெரிதாக்காமல் இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகிறார்கள். என் குழந்தையே, யாரை யார் வீழ்த்தி பார்க்க நினைப்பது? என் பிள்ளைகளை கண்டிக்கவோ தண்டிக்கவோ எனக்கு ஒருவருக்கு மட்டும்தான் உரிமை இருக்கின்றது. உன்னை படைத்தவனும் உன்னை காப்பவனும் நானே. யாரேனும் உனக்கு கேடு விளைவிக்க நினைத்தால் அவர்கள் செயல்கள் சாம்பலாகி போகும். நீ எந்த கவலையும் இல்லாமல் இரு. உன் துன்பங்களெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும்.
அவர்கள் சதிகளெல்லாம் ஒரு அழிவிற்கு வரும். உனது கரங்கள் ஓங்கப் போகிறது. என் குழந்தையே, அது தெரியாமல் நீ தவித்துக் கொண்டே இருக்கின்றாய். இனி என்னுடைய வார்த்தைகள் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் முழு மனதோடும் உற்சாகத்தோடும் காலை என்னை காண என் ஆலயத்திற்கு வா. அங்கு உன் மனம் விரும்பும் ஒரு பொக்கிஷத்தை நீ சென்றடையும் வழியை நான் உனக்கு காட்டுவேன். குழந்தையே, யார் மூலமேனும் எது மூலமேனும் எப்படியேனும் உன் நீண்ட நாள் ஏக்கத்திற்கு நாளை ஒரு வழியை நான் காட்டப் போகின்றேன். நாளை என் ஆலயத்தில் உனக்கான அற்புதத்தை நிகழ்த்தப் போகின்றேன். உன் நீண்ட நாள் புலம்பல்களுக்கு ஒரு முடிவு கட்டப் போகின்றேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் நாளை மலர்களை எடுத்துக்கொண்டு என்னை காண என் ஆலயத்திற்கு வா. நான் உனக்காக ஒரு பொக்கிஷத்துடன் காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, என்னை காக்க வைத்து விடாதே. நம்பிக்கையோடு வா. உனக்கு நல்லதையே நான் தருவேன். உனக்கு துணையாக நான் இருப்பேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி.